குளிர்காலம் ஆரம்பிச்சிருச்சு. போதா குறைக்கு மழை புயல்னு வேற அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்குது இல்லையா? இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சீதோஷ்ணங்கள் மாறும். அதனால் நமக்கு சளி கட்டி இருக்கிறது, சளி தொல்லை, இருமல் தொல்லை அப்படின்ட்டுலாம் வரும். ஒன்றுமே வேண்டாம். 3 வெத்தலை எடுத்துக்கங்க, 3 கற்பூரவள்ளி இலை எடுத்துக்கங்க, 5 துளசி இலை எடுத்துக்கங்க, 10 மிளகு, தோல் சீவுன இஞ்சி சின்ன சின்ன துண்டாக, இதை எல்லாத்தையும் 2 டம்ளர் தண்ணியில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை 1 டம்ளர் ஆக்கிடணும். அப்படியே வடிகட்டிட்டு கொஞ்சோண்டு தேனை கலந்து அப்படியே சாப்பிட்டோன்னாக்க தீராத நெஞ்சு வலியெல்லாம் காணாமலே போயிடும். சளியிலிருந்தும் இருமல்ல இருந்தும் தொண்டை கரகரப்புல இருந்தும் சீக்கிரமே குணம் கிடச்சிரும். தவிர முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடிய வல்லமை கொண்டது. வெத்தலை, கற்பூரவள்ளி இலை, துளசி இலை, மிளகு, தோல் சீவிய இஞ்சி சின்ன சின்ன துண்டு, கொஞ்சோண்டு தேன்.